அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகள்லேயே கடைசியாக இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப உண்மையானவங்க, வீரமானவங்கன்னு கூட இவங்களை சொல்லலாம். எல்லாரும் யோசிக்கிற மாதிரி இவங்க யோசிக்க மாட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. தர்மம் செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்துலேயும் இவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க, பழக்க வழக்கங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க, ரொம்ப நுட்பமானவங்களும் கூட. இவங்கக்கிட்ட நிறைய அன்பு, கருணை, இரக்க குணம் இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இவங்க ரொம்ப பழமையை விரும்பக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்தில் ரொம்ப விருப்பம் உள்ளவங்களாக இருந்தாலும் செலவுகள்லாம் கொஞ்சம் தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்க, மதப்பற்று உடையவங்கன்னு கூட இவங்களை சொல்லலாம். ஒரு விஷயத்த ஆராயணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை பற்றி பல சிந்தனைகள் இவங்களுடைய ஆழ் மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இது வந்து நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறிக்கொள்ளக்கூடிய குணம் உடையவர்களாக இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதில் உள்ள 3 நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்களும், ரேவதி 1 2 3 பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கு, அதே மாதிரி வருகின்ற நாட்களில் இவங்களுடைய கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மீனராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுக்கிட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்க கேட்பாங்க. அந்த நம்ம சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். ஜாதகத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலசரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது, பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இந்த டிசம்பர் 16/12/2024 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வார கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு மனம் மகிழும்படி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய பெயருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட தூர தகவல் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி நீண்ட தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் உங்களுடைய காதுக்கு வரும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. தொழிலில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய கடினமான வேலைக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த டைம் அமையும். கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. கல்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கெல்லாம் வருவாங்க. அதை பார்த்து நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது நன்மை தர மாதிரி ஒரு செய்தி இந்த டைமு உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மீனராசி அன்பர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரையிலும் தொண்டர்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஆசிரியர்கள்லாம் உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் மாணவர்கள், இந்த மீன ராசி மாணவர்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. தொடர்ந்து இப்படி ஒரு 9 வாரம் செஞ்சிட்டு வாங்க. அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 9 ஏழைகளுக்கு தயிர் சாதமாவது அன்னதானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், எதிர்பார்த்த ஒரு காரியம் நிறைவேறாமல் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சரியாகும். முடிந்தால் 9 ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக கொடுத்துட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. 9 வாரம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்களும் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ஒரு இனிமையான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. புனித திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும். சீரான பொருளாதார நிலை இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தாருடன் எங்கேயாவது ஒரு திருத்தலங்களுக்கு சென்று வர்றதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் ரொம்ப குதூகலமாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அனுபவபூர்வமான அறிவு உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு, பூமி, நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்களுக்கு சௌகரியமான அனைத்துமே இந்த வாரத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் கூட ஏதாவது ஒரு சுப செய்தி நடைபெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது. வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியோட பேச்சை கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கு தகுந்த அளவுக்கு வருமானமும் ஓரளவுக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய ஆழ் மனதில் இருந்த கவலை அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சக உறவுகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. உங்ககிட்ட ரொம்ப அன்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நடந்துக்குவாங்க. அது உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியை தர மாதிரி அமையும். வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய கடினமான உழைப்புக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. பொதுவாகவே தனவரவு தாராளமாக இருக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் தனவரவும் இருக்குது, கூடவே செலவும் இருக்குது. கொஞ்சம் செலவுகளில் சிக்கனம் காட்டுங்க. வீண் ஆடம்பரத்தை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது.
மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. எதிரிகளோட சூழ்ச்சியை இந்த டைமும் முறியடிப்பீங்க. உங்களுடைய நற்குணத்திற்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீண் செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சேமிப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் 9 ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக இட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.